எல்லாருமே யூஸ்டு கார் இதுக்கு வரும்போது நம்ம எடுக்கிற வண்டி புதுசா இருக்கணும், ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. ஷோரூம்ல இருந்து வண்டி டைரக்டா நம்மளோட சஷ்டி கார்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல், மூணே மாசம் தான் ஆயிருக்கு. இந்த வண்டி ஷோரூம்ல இருந்து வெளியில வந்துச்சு. வெளியில வந்தோடனே நேரா நம்ம சஷ்டி காருக்கு தான் வந்திருக்கு. இந்த வண்டியை நீங்க போய் இப்ப நீங்க ஷோரூம்ல எடுக்கணும் அப்படின்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஆகும். ஆனா நம்ம சஷ்டி கார்ஸ்ல இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்குது. பாத்தீங்கன்னாலே தெரியும், சீட் கவர் கூட ஓப்பனே பண்ணல. அந்த அளவுக்கு கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கு. அதாவது இதை வச்சிருந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல வேலை கிடைச்சதுனால வாங்கிட்டு அப்படியே நம்ம சஷ்டி காருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சோ அதனால பாருங்க, சீட் கவர் கூட பிரிக்காம இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கார் டிரைவர்ஸா நம்ம வந்து கார் ஓட்டலாம் அந்த மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல பெரிய ஃபேமிலியா இருக்கீங்க, நம்ம வந்து ஒரு ஃபேமிலிக்கு பெருசா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த வண்டியை வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து பாத்தீங்கன்னா மாருதி ஈகோ டி போர்டு. நீங்க போய் ரேட் செக் பண்ணிட்டே வரலாம். இப்ப கரண்ட் ரேட்டு ஷோரூம்ல என்ன இருக்குன்னு மூணே மாசம் ஆகி புதுசா இருக்கு வண்டி. கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம சஷ்டி கார்ஸ்ல உங்களுக்கு ஜீரோ பேமெண்ட்ல இருந்தே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து வண்டி இருக்கு. லாங் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்றோம், பாருங்க. நீங்க டைரக்டா வாங்க. இல்ல உங்களுக்கு வந்து கேட்லாக்ஸ் ஏதாவது மாடல்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அனுப்புவாங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.